அமீரகத்தை தளமாக கொண்ட ஆட்சேர்ப்பு மற்றும் மனிதவள ஆலோசனை நிறுவனமான கூப்பர் பிச் வெளியிட்டுள்ள ஆய்வில் அமீரகத்தில் தொழில்நுட்பம், வங்கி, சுகாதாரம் மற்றும் ஆலோசனை போன்ற உயர் வளர்ச்சி துறைகளில் உள்ள ஊழியர்கள் 2024ஆம் ஆண்டில் மிக உயர்ந்த போனஸை பெற்றதாகவும் குறிப்பிட்ட சில பிரிவினர்களுக்கு 6 மாதங்கள் வரை சம்பளம் போனஸாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் இப்போது போனஸ் என்பது குழு முயற்சிகளை காட்டிலும் தனிப்பட்ட செயல்திறனுடன் பிணைக்கப்பட்டுள்ளதாக ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. இது தனிப்பட்ட சாதனைகளுக்கு வெகுமதி அளிப்பதில் அதிகரித்து வரும் என்பதை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது குறித்து வெளியான தகவலின்படி 2024ஆம் ஆண்டில் அமீரகத்தில் உள்ள நிறுவனங்களில் 72% நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களுக்கு 1 முதல் 6 மாதங்களுக்கு மேல் சம்பளத்தை போனஸாக வழங்கியுள்ளார்கள். அமீரகம் ஒட்டுமொத்தமாக பொருளாதார மாற்றங்கள் மற்றும் கோல்டன் விசா மற்றும் விஷன் 2071 போன்ற அரசாங்க திட்டங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அமீரகத்தில் போனஸ் நடைமுறைகள் மாறிக்கொண்டே இருப்பதாக ஆய்வுகள் கூறியுள்ளது. இந்த போனஸ் ஆனது திறமையான நிபுணர்களை ஈர்ப்பதற்காகவும் போட்டி வேலை சந்தையாக நாட்டின் நிலைமையை வலுப்படுத்த உதவும் என அதிகாரிகள் கூறியுள்ளதாக கூப்பர் பீச் நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.